சினிமா விமர்சகர், ஆஸ்கார் மூவிஸ் தயாரிப்பாளர் Balaji prabhu சார் நம்மளோட இணைஞ்சிருக்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
திடீர்னு ஒரு அதிரடியான ஒரு செய்திகள், ரஜினி படத்தை நம்ம இயக்குவோமா அப்படின்னு ஏங்கிக்கிட்டு இருக்கிற நேரத்தில் அந்த வாய்ப்பு வந்தும் என்னால் பண்ண முடியல அப்படின்னு சுந்தர் சி அவர்கள் சொன்னது வந்து பார்த்தீங்கன்னா பல பேருக்கு அதிர்ச்சி. சில பேரால் அவர் சொன்ன காரணங்கள் ஏற்றுக்க முடியல. நிஜமாவே என்ன ரீசன் சார், அவர் எதனால் வெளில வந்து போயிட்டார் அவர்?
ஒரு எக்ஸ்க்ளூசிவான தகவல். அது என்ன அப்படின்னா, நம்ம ஈசிஆரில் ஐடியல் பீச் ரிசார்ட் இருக்கு இல்லையா, அது ரொம்ப நாளாக இருக்குது, பெரிய பழைய ரிசார்ட்டு. அதில் வந்து கிட்டத்தட்ட ஒரு வாரமாக சுந்தர் சி அவருடைய உதவியாளர்கள் எல்லாம் பார்த்தீங்கன்னா கதையுடைய விவாதத்தில் இருக்காங்க, கதை டிஸ்கஷனில் இருக்காங்க. இந்த ப்ராஜெக்டில் சுந்தர் சி எப்படி கமிட் ஆனார், இது வந்து எப்படி சொல், லோகேஷ் பண்ணுவாரா, நெல்சன் பண்ணுவாரா அப்படின்னு நிறைய விவாதங்கள் இருக்கும்போது இந்த ப்ராஜெக்டில் திடீர்னு சுந்தர் சி உள்ளே வந்துட்டார். சுந்தர் சி எப்படி உள்ளே வந்தார் அப்படின்னா, கமல் தான் வந்து ரஜினிகிட்ட சொல்கிறார். அதாவது வந்து ஒரு காம்பேக்டான பட்ஜெட்டில் ரொம்ப பிரம்மாண்டமும் இல்லாமல் கிராண்டியரும் இல்லாமல் நீங்கள் ஆசைப்படுற மாதிரி. ஏன்னா ரஜினி தான் இப்போ ஆசைப்படுறாரு. என்ன ஆசைப்படுறாரு அப்படின்னா, ஆக்ஷன், அடி தட்டி வெட்டு குத்து இதெல்லாம் இல்லாமல் ஒரு லைட்டர் வெயிட்டில் இந்த சந்திரமுகி பண்ணார்ல அந்த மாதிரி ஒரு காமெடி கலந்த ஒரு ஆக்ஷன் படம் பண்ணலாம் அப்படின்னு ரஜினி லைக் பண்ணதுனால கமல் சொல்கிறாரு, சுந்தர் சி அதுக்கு ஆப்டாக இருப்பார், சுந்தர் சி நம்ம கூப்பிட்டு பேசலாமா அப்படின்னும் போது ரஜினி சொல்கிறாரு, சுந்தர் சி பல வருடங்களுக்கு முன்னாடி படம் எடுத்துட்டு இருந்தவராச்சே அப்படின்னும் போது கமல் சொல்கிறார், இல்லை இல்லை, ட்ரெண்டில் இன்றைக்கி வந்து கரண்ட்டில் நிறையா படங்கள் வந்து எடுத்துகிட்டு இருக்காரு, காமெடி படம் நல்லா எடுப்பார், அதனால் சுந்தர் சி நல்ல சாய்ஸாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாரு. ரஜினி இருந்தாலும் ஒரு எப்படி சொல்கிறது, ரெண்டு மனசுன்னு சொல்லுவாங்கள்ல, அதனால் வந்து அப்படியா சொல்கிறீங்க அப்படிங்கிற ஒரு யோசனையிலே தான் வந்து ஒத்துக்கிறார். காரணம் என்னென்னா, ரஜினி இன்னைக்கு வந்து லோகேஷ் கனகராஜ், நெல்சன் திலீப் குமார், கார்த்திக் சுப்புராஜ் இப்படி யங்ஸ்டர்ஸோட ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அதனால் வந்து பல வருடங்களுக்கு முன்னாடி ஒர்க் பண்ணார். அருணாச்சலம் படம் வந்து பார்த்திங்கன்னா சுந்தர்சியோட ஒர்க் பண்ணார். அது 97 காலகட்டங்களில் எடுத்த படம். இன்றைக்கி ரஜினியோட மார்க்கெட்டு, இன்றைக்கி ரஜினியோட வியாபாரம் எல்லாமே வேறு மாதிரி இருக்கிறதுனால இது சரியாக வருமாங்கிற யோசனைகள் ரஜினிக்கு இருந்துக்கிட்டே இருக்குது, உள் மனசுக்குள்ளே ஆள் மனசுக்குள்ளே இருந்துக்கிட்டே இருக்குது. சரி வர சொல்லுங்க, கதை சொல்ல சொல்லுங்கன்னு சொல்கிறாரு. சுந்தர்சி வந்து ஒரு லைன் ஒன்று சொல்கிறார். அந்த லைன் வந்து ரஜினிக்கு வந்து அவ்வளோ திருப்தியாக இல்லை. ரஜினி சொல்கிறாரு, இன்னும் வேறு ஏதாவது லைன் வச்சுருக்கீங்களா அப்படின்னு சுந்தர் சீட்டை கேட்குறாரு. ஓகே சார், டிஸ்கஸ் பண்ணிட்டு வரேன்னு சொல்லிட்டு இந்த ஐடியல் பீச் ரிசார்ட்டில் டிஸ்கஷன் நடக்குது. மறுபடியும் பார்த்தீங்கன்னா 2 நாளில் வேற ஒரு லைன் வந்து ரெடி பண்ணி மறுபடியும் வந்து ரஜினிகிட்ட சொல்கிறாரு. ரஜினி அந்த லைனையும் கேட்டுட்டு அது அவருக்கு திருப்தி இல்லை. சுந்தர் சீட்டே வந்து இது நல்லா இல்லை அப்படின்னு சொல்லாமல் ரஜினி கமலுக்கு ஃபோன் போட்டு சொல்கிறாரு, கமல் எனக்கு 2 லைன் சொன்னார் சுந்தர் சி, பெருசாக உடன்பாடு இல்லை, பெருசாக திருப்தி இல்லை, இன்னைக்கு லேட்டஸ்ட் ட்ரெண்டுக்கு இருக்கிற மாதிரி தெரில, அதனால் நீங்கள் கொஞ்சம் பார்த்துங்க அப்படின்னோடனே கமல் வந்து சுந்தர் சியை கூப்பிட்டு அவர் என்ன சொல்கிறார் அப்படின்னா, அதாவது கமல் சுந்தர் சீட்டை என்ன சொல்கிறாருன்னா, சுந்தர் இந்த மாதிரி வந்து வேற ஏதாவது லைன் இருக்கா அப்படின்னு கேட்குறாரு. ஸோ அப்போவே வந்து சுந்தர் சி ஷாக். ஏன்னா அவரே ஒரு பிரபலமான இயக்குனர், பல படங்களை வந்து வெற்றி படங்களை கொடுத்த ஒரு இயக்குனர். அவர் ஒரு கதை சொல்லி திருப்தி இல்லை, ரெண்டு கதை சொல்லி திருப்தி இல்லை, மறுபடியும் வேற ஏதாவது லைன் இருக்கான்னு கமல் கேட்குறாருன்னும் போது ரஜினி சொல்லி தான் கமல் கேட்குறாருங்கிறத சுந்தர் சி வந்து உணர்ந்துடுறாரு. ஸோ அப்படி இருக்கிறதுனால இது வந்து எப்படி சொல்கிறது, சுந்தர் சிக்கு மனசில் ஒரு நெருடலை ஏற்படுத்துது. ரஜினி வந்து முழு மனசோட இந்த படத்தில் நம்ம டைரக்ஷனில் நடிக்க சம்மதிக்கலை அப்படின்னு வந்து சுந்தர் சிக்கு தெரிய வருது. அதனால் இந்த ப்ராஜெக்ட்லேருந்து கௌரவமாக விலகிக்கிறது தான் நல்லது அப்படிங்கிறதுனால கமலோட ஆலோசனை பண்ணிட்டு ரஜினிக்கிட்டையும் கமல் மூலமாக இதை தெரிவிச்சுட்டு இன்னைக்கு காலையில் வந்து அவர் வந்து அறிவிச்சிட்டார், இந்த ப்ராஜெக்ட்லேருந்து நான் வெளியில் வரேங்கிறது. இது எப்படி சொல்கிறது, இது ஒரு காரணம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா இதுதான் முக்கிய காரணம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சுந்தர் சிக்கு ஒரு பயம் வேற இருக்கு. ரஜினியோட கூலி லோகேஷ் கனகராஜ் பண்ணப்ப நிறைய கதை மாற்றங்களும் நடந்திருக்கு. அதாவது வந்து ரஜினி வந்து இன்னைக்கு வயது வந்து 74 இருக்கு. பல ஆக்ஷன் காட்சிகளை வந்து முழுமையாக ரஜினியால் பண்ண முடியல. ஒரு எப்படி பாடி டபுள் வச்சு தான் பண்ண வேண்டியிருக்கு. அது இல்லாமல் கதை தலையீடுமே நிறைய இருந்திருக்கு கூலி படத்தில் லோகேஷ் கனகராஜுக்கு. சில சில கருத்து வேறுபாடுகளும் ரஜினிக்கும் லோகேஷ் கனகராஜுக்கும் இருந்திருக்கு. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ரஜினி செட்டுக்கு வந்ததுக்கப்புறம் லோகேஷ் கனகராஜ் ரொம்ப லேட்டாக வந்திருக்காரு. லோகேஷ் கனகராஜ் கூலி பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆட்டிடியூடாக நடக்க ஆரம்பிச்சிட்டார். ஒரு மாதிரி வேறு மாதிரி ஆட்டிடியூடில் நடக்க ஆரம்பிச்சிட்டாரு. இதெல்லாம் ரஜினிக்கு வந்து பெருசாக உடன்பாடு இல்லை. நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், அதாவது வந்து சங்கரோடய ரஜினி இனிமேல் சேர்ந்து ஒர்க் பண்ண மாட்டார். ஏன்னா 2.0 வந்து சில மனக்கசப்புகள் வந்து சங்கருக்கும் ரஜினிக்கு ஏற்பட்டுருச்சு. அதனால் இனிமே சங்கரோட வேலை பார்க்க வேண்டாம்னு ரஜினி முடிவு பண்ணிட்டாருன்னு சொன்னோம். ரஜினிக்கு வந்து அவருக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கிற ஆட்களை தான் தேர்ந்தெடுப்பார். அப்படி பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நெல்சன் ரஜினிக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நெல்சன் பண்ண ஜெயிலர் படம் பண்ணதுக்கப்புறம் jailer 2 பண்ணதுக்கு ஒத்துட்டதுக்கு காரணம்னா நெல்சனோட ஒர்க் பண்ணுறதை ரஜினி லைக் பண்ணுறார். ஸோ அந்த வகையில் லோகேஷோட பல பிரச்சனைகள் ஏற்பட்டு அந்த கூலி படம் ரிலீஸ் ஆனதுக்கப்புறம் அந்த படம் மிகப்பெரிய தோல்வி படம் ஆயிடுச்சு. லோகேஷை வச்சு செஞ்சுட்டாங்க சோசியல் மீடியாவில். அதாவது இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாவில் ஒரு படம் சரியில்லை அப்படின்னா பயங்கரமாக விமர்சனம் பண்ணுறாங்க. ஒரு படம் நல்லா இருந்தால் தூக்கி தலையில் வச்சு கொண்டாடுறாங்க. ரெண்டும் நடக்கிறதுனால இப்போ லோகேஷ் வந்து பெரிய விமர்சனத்துக்குள்ளாகி அடுத்த படம் வந்து லோகேஷ் கமிட் ஆகிறதுலே பெரிய சிக்கல் வந்துருச்சு. அஜித் ஒரு படம் பண்ண போகிறாரு, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து எப்படி அமீர்கான் பாலிவுட் ஸ்டார் வந்து ஒரு படம் பண்ண போகிறாரு, அப்புறம் வந்து எப்படி சொல்கிறது அல்லு அர்ஜுன் ஒரு படம் பண்ண போகிறாரு. இப்படி நிறைய பேர் படம் பண்ணுறதுக்கு லோகேஷோட விரும்பினாங்க. ஆனால் இன்னைக்கு யாருமே லோகேஷோட படம் பண்ண விரும்பலை. அதனால் வந்து லோகேஷ் வந்து நடிக்கப்பட்டார். ஸோ சுந்தர் சி வந்து இதெல்லாம் யோசிச்சு பார்க்குறாரு. அன்னைக்கு அருணாச்சலம் பண்ண காலகட்டங்களில் இந்த மாதிரி சோஷியல் மீடியாலாம் கிடையாது. இந்த மாதிரி பெரிய ட்ரெண்ட் ஆகிற விஷயம், பெருசாக வந்து ட்ரால் பண்ணுற விஷயம்லாம் அன்னைக்கு கிடையாது. ஸோ அன்னைக்கு ஓகே. இன்னைக்கு ரஜினி வந்து பெரிய அந்தஸ்தில் இருக்கார், பெரிய உயரத்தில் இருக்கார். ஒருவேளை ரஜினியை ஹேண்டில் பண்ணி இந்த கதை தலையீடுகளுக்கு மத்தியில் இந்த படத்தை எடுத்து அந்த படம் நல்லா வரல அப்படின்னா பெரிய லெவலில் சுந்தர்சியை வச்சு ட்ரால் பண்ணிடுவாங்க. சுந்தர்சி வந்து தொடர்ந்து வந்து படங்கள் எடுத்துட்டு வெற்றி படங்கள் கொடுத்துட்டு இருக்காரு. ஸோ இந்த சூழ்நிலையில் இந்த மாதிரி ஒரு சிக்கலுக்குள்ள மாட்டினோம்னா அடுத்து நமக்கு படங்கள் இயக்குவதற்கு கிடைக்காம போச்சுன்னா மறுபடியும் நம்ம நடிக்க போகிற சூழ்நிலை வரும். நிறைய சிக்கல் இருக்குது அப்படிங்கிற ஒரு யோசனை சுந்தர்சிக்கு இருக்குது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மூக்குத்தி அம்மன், அது வந்து சுந்தர்சி படத்துலேயே பார்த்தீங்கன்னா பட்ஜெட் காஸ்ட்லி, ரொம்ப ஒரு பெரிய பட்ஜெட்டில் வந்து அந்த படத்தை வந்து பண்ணிட்டு இருக்காரு. அந்த படம் நயன்தாரா நடிக்கிறாங்க. அந்த படத்தில் வந்து கிராஃபிக்ஸு, சிஜி இந்த ஒர்க்கெலாம் நிறைய ஒர்க் வச்சு அந்த படத்தை வந்து ரொம்ப பிரமாதமாக பிளான் பண்ணி சுந்தர்சி வந்து எடுத்துட்டு இருக்காரு. அதாவது வந்து சங்கமித்ரான்னு ஒரு படம் வந்து ஜெயம் ரவியோட சுந்தர்சி பண்ணுறதா இருந்துச்சு. அதுதான் சுந்தர்சியோட கனவு படமாக இருந்துச்சு. அது பெருசாக பூஜை போட்டு தொடங்கி ஷூட்டிங் போகிறதுக்கு முன்னாடி அந்த படம் நடக்காமே போயிடுச்சு, ட்ராப் ஆயிடுச்சு. இந்த சங்கமித்ரா படத்தில் வந்து எடுக்க முடியாததை இந்த வந்து மூக்குத்தி அம்மனில் எடுக்கணும் அப்படின்னு வந்து சுந்தர்சி பிளான் பண்ணி அது ஒரு பெரிய பட்ஜெட் படம் கிராண்டியராக பண்ணிட்டு இருக்காரு. ரொம்ப பிரமாதமாக அந்த படமும் வந்திருக்கு. இப்போ கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு முக்கால்வாசி படம் முடிஞ்சிருச்சு. அதை வந்து ரஜினிக்கு கமலுக்கு ரெண்டு பேருக்குமே போட்டு காமிச்சிருக்காரு. ரெண்டு பேரும் இந்த மேக்கிங் எல்லாம் பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்கு அப்படின்னு மிரண்டு போய் தான் ரெண்டு பேருமே இந்த சுந்தர்சியை கமிட் பண்ணுறதுக்கு ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் கதையில் நிறைய பிரச்சனை என்ன போது சுந்தர்சி யோசிக்கிறார். இப்போ இந்த ரஜினி படத்துக்கு வந்து வந்துட்டா இந்த ரஜினி படம் எப்போ தொடங்க போகிறாங்க அப்படின்னா ஜனவரி பிப்ரவரி தான் இந்த ரஜினி படத்தை தொடங்க போகிறாங்க. இன்னும் சொல்ல போனால் மார்ச்சில் தான் தொடங்க போகிறாங்க 2026. மார்ச்சில் 2026 தொடங்கி முழுசாக ஒரு வருஷத்துக்கு வந்து இந்த படத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணணும் ரஜினி படத்தில். அப்போ தான் இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு வர முடியும். இங்கே சுந்தர்சி வந்து ஆல்ரெடி எடுத்துட்டு இருக்க மூக்குத்தி அம்மன் அந்த படத்தினுடைய வேலைகள் முழுசாக முடிஞ்சு நின்னாலும் மீதி இருக்கிற படப்பிடிப்பு ஒரு 25% இந்த 3 மாதத்துக்குள்ள இந்த படப்பிடிப்பு ரஜினி படம் தொடங்குற காலகட்டத்துக்குள்ளே முடிச்சிட முடியுமா அப்படின்னா முடிக்க முடியாதுன்னு சுந்தர்சிக்கு தெரிய வருது. அப்படியே படத்தை முடித்தாலும் அதில் இருக்கிற சிஜி கிராஃபிக்ஸ் வேலையெல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் வந்து பார்க்குறதுக்கு இன்னும் காலதாமதமாகும். ஸோ இந்த படத்தில் நம்ம வந்து டைரக்ஷன் ஒத்துக்கிட்டோம்னா அது வந்து பாதியில் விட்டுட்டு போன மாதிரி இருக்கும். ஆற்றுல ஒரு கார் சேத்துல ஒரு கார் மாதிரி ஆயிரும் அப்படிங்கிறதுனால அந்த யோசனையும் சுந்தர்சிக்கு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ மொத்தத்தில் இந்த ப்ராஜெக்ட்டு அது வந்து எப்படி சொல்கிறது, இது ரஜினி கமல் நடித்த ப்ராஜெக்ட், நடிகர் ரஜினி கமல் நடிக்க போகிற ப்ராஜெக்ட்னு தான் முதல்ல சொன்னாங்க. அந்த ப்ராஜெக்ட் தான் வந்து கமல்ஹாசன் தயாரிக்க போகிறார் ராஜ்கமல்னு சொன்னாங்க. ஆனால் இன்னைக்கு ரஜினி கமல் சேர்ந்து நடிக்கிற ப்ராஜெக்டே எனக்கு தெரிஞ்சு கை விட்டுட்டாங்க. அதுதான் உண்மை. ஏன் அப்படின்னா ரஜினி கமல் ரெண்டு பேரையும் வச்சு எடுக்கிறதுக்கு இன்னைக்கு இயக்குனர்கள் இல்லைன்னு வந்து ரெண்டு பேருமே ஃபீல் பண்றாங்க. நெல்சன் அதுக்கான இயக்குனராக இருப்பாரா அப்படின்னா நெல்சன்ட்டையும் பேசி பார்த்துட்டாங்க. நெல்சன் என்ன சொல்றாருன்னா, ஐயோ சார் நான் ஜெயிலர் வந்து முடிக்கணும், ஏன்னா jailer 2 வந்து படம் வந்ததுக்கு அப்புறம் தான் நான் இதை ஒத்துக்க முடியும், அதுக்கு முன்னாடி அறிவிப்பு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. ஏன் அப்படின்னா jailer 2 ஒருவேளை சரியாக போகாமல் ஆயிடுச்சுன்னா அந்த படத்தை டைரக்ட் பண்ண நெல்சனையும் வச்சு செஞ்சிருவாங்க. இந்த படத்துக்கு ஆல்ரெடி கமிட்டட் ஆகி அப்போ நெல்சனை ரிமூவ் பண்ணாங்கன்னா பெரிய சிக்கலாயிருங்கிறதுனால நெல்சனும் இந்த எப்படி சொல்றது இந்த ஸ்டார் வேல்யூக்கு நடுவில் மாட்டுறதுக்கு பயப்பட்டார். ஸோ இந்த ரஜினி கமல் படத்தை பண்ணுறதுக்கு லோகேஷ் பண்ணுவாருன்னாங்க, நான் லோகேஷ் எல்லாம் போச்சு. இப்போ யாராவது இயக்குனர்கள் இருக்காங்களா அப்படின்னா சரியான இயக்குனர்கள் இந்த படத்தை பண்ணுறதுக்கு இன்னைக்கு வந்து இல்லைங்கிறது ஒரு காரணம். ரெண்டு பேருக்கும் வந்து எப்படி சொல்றது ஈக்குவல் ஸ்பேஸ் கொடுக்கக்கூடிய ஒரு கதை அது இருக்கா அப்படிங்கிறது அதுவும் இல்லைங்கிறது ஒரு காரணம். ஸோ பெரிய பட்ஜெட் வேற, கிட்டத்தட்ட இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து நடித்தா 450 கோடியை தாண்டக்கூடிய ஒரு பட்ஜெட்டாக இருக்கும். ஏன்னா கமலுக்கும் பெரிய சம்பளம், ரஜினிக்கும் பெரிய சம்பளம். இதெல்லாம் யோசனை பண்ணி தான் கமலுக்கு இந்த கடன் தக் லைஃப்ல ஏற்பட்ட கடனுக்காண்டி தான் வந்து ரஜினி வந்து பண்ணி கொடுக்குறாரு. 150 கோடி ரூபா தக் லைஃப்ல வந்து கமலுக்கு கடன் ஆயிடுச்சு. அதை வந்து ரஜினி கமல் அதுலேருந்து மீண்டு வரணுங்கிறதுக்காண்டி தான் இந்த ப்ராஜெக்டே ஒத்துக்கிட்டார், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து நடிப்போம்னு. இப்போ அந்த ப்ராஜெக்டை தான் வந்து என்ன சொல்லிட்டாருன்னா, நீங்கள் வந்து ப்ரொடக்ஷன் பண்ணுங்க, நான் நடிச்சு கொடுக்குறேன், ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக ஒரு படம் பண்ணுவோம் அப்படின்னு தான் சுந்தர் சியை தேர்வு பண்ணாங்க. இப்போ இவரும் இல்லை அப்படின்னும் போது இந்த படம் நிச்சயமாக அடுத்த ஒரு இயக்குனர் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது யார் அப்படின்னு கேட்டால் ரெண்டு பேர் பேர் சொல்கிறாங்க. ஒன்று வந்து வெங்கட் பிரபு சொல்கிறாங்க, இன்னொன்று வந்து கார்த்திக் சுப்புராஜ் சொல்கிறாங்க. அதில் வந்து ரஜினி சாய்ஸ் என்னவா இருக்குங்கிறது முதல்ல ஒரு பாயிண்ட்டு. ரெண்டாவது என்னன்னா, இந்த ரெண்டு பேரில் யார் ரஜினிக்கு ரொம்ப பிடிச்ச மாதிரியான கதை, ரஜினிக்கு ஓகே சொல்கிற கதையை சொல்கிறாங்க அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ இந்த போட்டி ரெண்டு பேருக்குள்ள இப்போ வரும். இந்த ரெண்டு பேரையும் கூப்பிட்டு பார்க்கும்போது கார்த்திக் சுப்புராஜுக்கு இந்த வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு அதிகமான சான்ஸ் இருக்குது. காரணம் என்ன அப்படின்னா, கார்த்திக் சுப்புராஜ் வந்து ஆல்ரெடி ரஜினியோட வந்து ஒர்க் பண்ணி பேட்ட படம் கொடுத்தாரு. அது இல்லாமல் கார்த்திக் சுப்புராஜை பொறுத்த வரைக்கும் ரஜினியோட ஃபேன், அதனால வந்து கார்த்திக் சுப்புராஜ் வந்து இந்த படத்தை வந்து பிரமாதமாக எடுப்பார் அப்படிங்கிற ஒரு அபிப்பிராயங்கள் ரஜினிக்கு இருக்கிறதா சொல்றாங்க. கூடிய சீக்கிரம் இந்த படத்தை பண்ண போகிறது யாருங்கிறது வந்து நல்லா தெளிவாகவே வந்து அறிவிப்பு வந்துடும். இப்போ ரஜினிக்கு படத்துக்கு டைரக்டர் அனௌன்ஸ் பண்ணி மாற்றுறது இது ஃபர்ஸ்ட் தடவை இல்லை. ரஜினி படம் இதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா அண்ணாமலை படம் வந்துச்சு இல்லையா, பல வருடங்களுக்கு முன்னாடி பாலச்சந்தர் தயாரிப்பு. பாலச்சந்தர் தயாரிப்பில் அந்த படத்தை வந்து வசந்த் தான் இயக்குறதா இருந்தார். வசந்த் வந்து சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக அந்த படத்துலேருந்து விலகிட்டார். வசந்த் அந்த படத்தை பண்ணும்போது அந்த படத்துக்கு வந்து இசையமைக்க போகிறது இளையராஜாவாக இருந்தார். வசந்த் போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வேற ஒரு புது காம்பினேஷன் வருது. அதில் தான் பார்த்தீங்கன்னா சுரேஷ் கிருஷ்ணா உள்ள வராரு. வசந்தும் வந்து பாலச்சந்தரோட உதவியாளர் தான், சுரேஷ் கிருஷ்ணாவும் பாலச்சந்தரோட உதவியாளர் தான். சுரேஷ் கிருஷ்ணா சொன்ன கதை வந்து அவருக்கு பிடிச்சி போச்சு அண்ணாமலை. அதுக்கப்புறம் ஓகேன்னு அந்த ப்ராஜெக்ட் டேக் ஆஃப் ஆகி அந்த படத்தை வந்து சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணார். சுரேஷ் கிருஷ்ணா டைரக்ட் பண்ணப்போ அந்த இசையமைப்பாளர் வந்து தேவா பண்ணார். ஸோ இதெல்லாம் வந்து புது விஷயம் கிடையாது. சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் வரும், சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா அது என்ன காரணத்தினாலேயோ நடக்காமலும் போயிடும், நடக்கும். இதெல்லாம் வந்து திடீர்னு ஒரு எதிர்பார்க்காத ப்ராஜெக்ட் வரும், நடக்கும். நீங்கள் இன்னொரு உதாரணம் இதுக்கு சொல்லலாம். ரஜினி படம் தொடங்கப்பட்டு நிறுத்தப்பட்ட படம் அப்படின்னா வந்து KS Ravikumar டைரக்ஷனில் ராணான்னு ஒரு படம் வந்து தொடங்கினாங்க. ரஜினி முதல் நாள் ஷூட்டிங் நடிக்கும் போதே ரஜினிக்கு உடம்பு சரியில்லாம போச்சு.
அதனால் அந்த ப்ராஜெக்டே அதோடு நிறுத்திட்டாங்க. இதெல்லாம் வந்து சினிமாவில் நடக்கும். இப்போ இந்த ப்ராஜெக்டை பொறுத்த வரைக்கும் இது நல்லா டேரக்டராக, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியான டேரக்டராக சுந்தர் சி இருப்பார் அப்படின்னு தான் புக் பண்ணாங்க. ஆனால் இந்த மனக்கசப்பு, அதாவது ஒரு பெரிய மனக்கசப்புன்னு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் நாளைக்கு ஸ்பாட்டில் போய் பிரச்சனை வர்றதோட இப்போயே விலகிடலான்னு சுந்தர் சி விலகிட்டார். இதுதான் உண்மையான காரணம்.
ஓகே சார், இப்போ ரஜினி ரசிகர்கள் எல்லாருமே வந்து என்ன கேட்டுட்டு இருக்காங்கன்னா, இவ்வளோ பெரிய வாய்ப்பை இவர் தவற விட்டுட்டாருன்னு அவங்க தரப்புலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க. பட் சுந்தர் சி தரப்புலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இது மட்டும்தான் வெளியில் வந்திருக்கு. சில ரீசன்ஸ் எல்லாம் வந்து இதுக்கப்புறமா ராஜ்கமல் சைட்லேருந்து வருமா?
இல்லை, ராஜ்கமல் சைட்லேருந்தோ எந்த சைட்லேருந்தோ, அதாவது வந்து நல்லா முக்கியமாக புரிஞ்சுக்கோங்க, இது ரெண்டு பேருமே ரஜினி கமல் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா திரை உலகத்திலிருந்து ஒரு முக்கியமான நடிகர்களாக இருக்காங்க. அவங்களுடைய படம்னும் போது அந்த படத்தில் சுந்தர் சி இல்லைன்னும் போது சுந்தர் சியே பாருங்கள் ட்வீட் எப்படி பண்ணியிருக்காரு, ரொம்ப டீசெண்டாக தான் ட்வீட் பண்ணியிருக்காரு. அதாவது மன வலியோடு நான் அந்த ப்ராஜெக்ட்லேருந்து வெளியில் வரேன் அப்படிங்கிறாரு சொல்லியிருக்காரு. அது காரணம் என்னென்னா அவருக்கு என்ன நடந்த அந்த கசப்பான சம்பவங்கள். ஆனால் அதை வெளியில் சொல்லிக்கிறதுக்கு சுந்தர் சி விரும்பலை. இனிமேவும் அதை வெளியில் சொல்ல மாட்டார் என்ன நடந்துச்சுன்னு. ஆனால் இதுதான் அந்த கதை வந்து ரஜினிக்கு பிடிக்கலைங்கிறதும், சுந்தர் சி தொடர்ந்து அடுத்தடுத்து கதை சொல்லும்போது எல்லாமே வேணாம் வேணான்னு சொல்லும்போது இது தேவையில்லாத பிரச்சனையாயிடக்கூடாது, நாளைக்கு எதிர்காலத்தில் சிக்கல் வந்துடக்கூடாது, இது இவ்வளோ பெரிய ப்ராஜெக்டில் கால் எடுத்து வச்சுட்டு ஷூட்டிங் எல்லாம் மூவ் பண்ணி போயிட்டு அந்த நேரத்தில் நம்ம விலகி வர முடியாது, இப்போவே விலகிறதுக்கு வாய்ப்பு இருக்கும்போது இப்போவே விலகிடலான்னு சொல்லி தான் வந்து இது ஒரு தீர்க்கமான முடிவு. யோசிக்காமலாம் இருந்திருக்க மாட்டார். ஏன்னா வந்து ஒரு பக்கம் ராஜ்கமல் வந்து ப்ரொடக்ஷன், ஒரு பக்கம் வந்து ரஜினி வந்து ஹீரோ, இப்படி ஒரு வாய்ப்பு ஒரு இயக்குனர் கிடைச்ச அந்த வாய்ப்பை வந்து ஒரு இயக்குனர் இழப்பாரா? இழக்க மாட்டாரா? ஆனால் சூழ்நிலை அது அப்படிதான். அதனால் வந்து விலகிடலான்னு முடிவு பண்ணி விலகிட்டார்.
ஓகே சார், ஏன்னா இதை பற்றி நிறைய விஷயங்கள் போயிட்டுருக்கு. அடுத்து எந்த இயக்குனர் பண்ண போகிறாங்க, ஏன் விலகுனாங்க அப்படின்றத, இதை வந்து என்னதான் நடந்தது அப்படிங்கிறத ரொம்ப ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக சொல்லிட்டீங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி சார்.
நன்றி.